பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம். நமது சமூகத்தின் கல்வி, கலாசாரம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள், மரபுரிமை சார்ந்த ஆளுமைகளை அழைத்து வந்து அவர்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்ற மற்றொரு நிகழ்ச்சியின் ஊடாக நேயர்களை சந்திக்கின்றோம். அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பிரதி ஞாயிறு மாலை 5 மணிக்கு நேயர்கள் பிறை டிவியினூடாக பிறை வெளி நிகழ்ச்சியை கண்டும் கேட்டும் ரசிக்கலாம். இந்த நிகழ்ச்சி நமது சமூகத்தின் ஆளுமைகளின் அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு பலனை பெறுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு நிகழ்ச்சி. இன்றும் கூட நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடய பரப்பின் மீது கவனம் செலுத்த இருக்கின்றோம். கல்வி மனிதனுக்குரிய ஒரு அடிப்படை உரிமையாக இருக்கிறது. கல்வியை பெற்றுக்கொள்வதற்கும் கல்வியை கொடுப்பதற்கும் ஒவ்வொரு நாடுகளிலும் அரசாங்கங்கள் பல்வேறுபட்ட திட்டங்களை வகுத்திருக்கின்றது. நமது இலங்கை திருநாட்டிலும் கல்வி நீண்ட வரலாறுடைய ஒன்றாக இருக்கின்றது. ஆகவே கல்வித்துறை சார்ந்த பல்வேறுபட்ட துறைகளிலே பல்வேறுபட்ட வழிகளிலே நாங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள முடியும். இன்றைய நிகழ்ச்சியில் அத்தகைய கல்வியியல் சார்ந்த பல்வேறுபட்ட கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக கலையகம் வருகை தந்திருக்கின்றார். மிக முக்கியமான ஒரு கல்வி புலத்தினுடைய ஆளுமை MRM risky அவர்கள். கொழும்பு 12 ஹமீத் அல் ஹுசைனியா தேசிய பாடசாலையின் அதிபராக கடமையாற்றுபவர். அவரை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
MAM risky அதிபர் அவர்கள் ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் கலைமானி பட்டத்தையும், அது மட்டுமல்லாமல் கலனி பல்கலைக்கழகத்தில் ஆங்கில துறையில் முதுகலைமானி பட்டத்தையும் பெற்றிருக்கின்ற ஒருவர். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் PGDM என்று சொல்லப்படுகின்ற முகாமைத்துவ கற்கை நெறியை பூர்த்தி செய்திருக்கின்ற ஒருவராகவும் இருக்கின்றார். ருகுணு பல்கலைக்கழகத்தில் அவர் MBA பட்டத்தையும் நிறைவு செய்த ஒரு கல்வி புலத்தினுடைய ஆளுமை. பாடசாலையில் தற்போது அதிபராக கடமையாற்றுவதனூடாக பாடசாலையினுடைய அனுபவங்களை, அதனுடைய செல்நெறிகளை நன்கு விளங்கி வைத்திருக்கின்ற ஒருவராகவும் இருக்கின்றார். ஆகவே அவருடனான நேர்காணல் பலனுள்ளதாக அமையும் என்று எதிர்பார்க்கின்றோம். MRM risky அதிபர் அவர்களே, நீங்கள் முதலிலே சொல்ல வேண்டும், யாவருக்கும் கல்வி என்கின்ற ஒரு கோட்பாட்டை நிறைவுறுத்துவதற்காக அரசாங்கம் மட்டுமல்ல கல்வி புலத்தை சார்ந்த எல்லோருமே முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். சகல பிள்ளைகளுக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்பதே இலங்கையினுடைய கல்வி திட்டங்களிலும் ஒன்றாக இருக்கின்றது. இலவச கல்வி தோன்றிய காலத்திலிருந்து இதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த யாவருக்கும் கல்வி என்பதை இன்று நடைமுறையில் பாடசாலைகளில் நாங்கள் எவ்வாறு பயனுறுதியோடு பயன்படுத்திக் கொள்கின்றோம் என்பது பற்றி முதலிலே நீங்கள் சொல்ல வேண்டும்.
எமது கல்வி கோட்பாட்டை நாம் எடுத்து நோக்கினால் நான்கு நோக்கங்களில் ஒன்றுதான் யாவருக்கும் கல்வி என்றது. அதை ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் இக்விட்டி இன் எடுகேஷன். எல்லோருக்கும் ஒரே சமமான ஒரே விதமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பது. அது எமது அடிப்படை நோக்கமாக இருந்தாலும் நாம் எமது பாடசாலைகளை எடுத்து பார்க்கும் பொழுது உண்மையில் அது அவ்வாறு நடைபெறுகிறதா என்பது ஒரு பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. சமூகத்தில் உள்ள மேல்மட்டத்தில் உள்ளவர்களுக்கு சிறந்த கல்வி கிடைக்கின்ற அதே நேரம் பொருளாதார நிலை குறைந்தவர்களுக்கு அதே கல்வி கிடைக்காத ஒரு துர்ப்பாக்கியமான நிலை உள்ளது. காரணம், எமது பாடசாலைகளை எடுத்து பார்க்கும் பொழுது பல்வேறு விதமான பாடசாலைகள் இருக்கின்றன. நகரப்புறங்களில் உள்ள பெரிய பாடசாலைகளில் நிறைய வளங்கள் இருக்கின்றன. எனவே அந்த பாடசாலைகளுக்கு செல்கின்ற மாணவர்களுக்கு தரமான கல்வி கிடைக்கின்ற அதே நேரம் விசேடமாக கிராமப்புறங்களில் உள்ள பாடசாலைகளுக்கு அதே வளங்கள் கிடைக்காது. அது ஹியூமன் ரிசோர்ஸஸாக இருக்கலாம், ஃபிசிக்கல் ரிசோர்ஸஸாக இருக்கலாம். இந்த வேறுபாடு காரணமாக நாம் சகலருக்கும் கல்வி என்று சொன்னாலும் கூட ஒரே விதமான கல்வி எமது நாட்டை பொறுத்தவரையில் அனைத்து மாணவர்களுக்கும் கிடைக்காத ஒரு துர்ப்பாக்கிய நிலை உள்ளது. எனவே இதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் கல்வி அமைச்சு இது தொடர்பாக விசேட கவனம் செலுத்த வேண்டும். கல்விக்காக வேண்டி இப்பொழுது அரசாங்கம் செலவு செய்கின்ற அளவை விட கூடுதலான அளவு செலவு செய்ய வேண்டி வரும். அத்தோடு கல்வி கொள்கையில் நிறைய மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். இப்பொழுது இருக்கின்ற இந்த கல்வி திட்டத்திலும் மாற்றங்களை கொண்டு வந்தால்தான் சகலருக்கும் கல்வி அல்லது இக்விட்டி இன் எடுகேஷன் என்ற அந்த நோக்கத்தை பூரணமாக எம்மால் அடையக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு இருந்தால்தான் ஒரு நாட்டில் நாம் அபிவிருத்தியை ஏற்படுத்த முடியுமாக இருக்கும். இந்த நாட்டில் பிறக்கின்ற அனைத்து பிள்ளைகளும் இந்த நாட்டுக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய பிள்ளைகளாகவும் பிரஜைகளாகவும் மாற்றவும் முடியுமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
உண்மையில் இலங்கையினுடைய கல்வித்தரம் மேலும் அதிகரிக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. ஆகவே சகல பிள்ளைகளும் சமனான கல்வியை பெறுவதன் ஊடாக அவர்களது ஆளுமை வெளிப்படுத்துவதற்கான தன்மை ஏற்படும். இந்த ஏற்பாடுகளை கல்விப்புலம் செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த யாவருக்கும் கல்வி என்ற விடயத்தை கதைக்கின்ற போது இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. 21ஆம் நூற்றாண்டு என்று வருகின்ற போது 21ஆம் நூற்றாண்டிலே காணப்படுகின்ற பிள்ளைகளுடைய தேவை அல்லது பிள்ளைகளுடைய நோக்கு, அவர்களது அறிவு திறன் மனப்பாங்கெல்லாம் வேறுபட்ட ஒன்றாகவே காணப்படுகின்றது. 21ஆம் நூற்றாண்டுள்ள பிள்ளைக்கு ஏற்ற வகையான கல்வியை கொடுப்பதிலே ஆசிரியருடைய வகைபாரம் என்ன என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. குறிப்பாக வகுப்பறை கற்பித்தலிலே ஆசிரியர்களுடைய கற்பித்தல் அணுகுமுறைகள் அவை இன்றைய பிள்ளைகளுக்கு ஏற்ற வகையில் எவ்வாறு மாற வேண்டும், அவ்வாறு இல்லையெனில் ஏற்பட போகின்ற விபரீதங்கள் என்ன, அவ்வாறு இருக்கின்ற போது பிள்ளைகளுக்கு கிடைக்கப் போகின்ற சாதகமான தன்மைகள் என்ன என்கின்ற விடயங்கள் மீதும் பாடசாலை என்ற வகையிலே, பாடசாலையினுடைய போதனா தலைமைத்துவத்தை வகிப்பவர் என்ற வகையிலே அதனுடைய இன்றைய நிலை எவ்வாறு இருக்கின்றது?
நவீன கல்வி முறை அல்லது 21ஆம் நூற்றாண்டிற்கான கல்வி முறை என்று நாம் கதைக்கும் பொழுது எமது நாட்டிற்கு இதுவரை அறிமுகப்படுத்தாத ஒரு பகுதி இருக்கிறது. அதை நாம் சொல்லுவோம், ஆங்கிலத்தில் சொல்வதாக இருந்தால் பிரெயின் பேஸ்ட் லேர்னிங் என்று சொல்லுவோம். நாம் கற்பது எமது மூளையை பயன்படுத்தி. எனவே எமது மூளை எவ்வாறு கற்கிறது என்பதை இன்றைய கல்வியலாளர்கள், விஞ்ஞானிகள் ஆராய்ச்சிகள் மூலம் கண்டுபிடித்துள்ளார்கள். ஆனால் எமது பாடசாலைகளை பொறுத்தவரையில் எமது ஆசிரியர்களுக்கு இது தொடர்பான தேவையான பயிற்சிகள் இதுவரை வழங்கப்படவில்லை. எனவே மூளை எவ்வாறு கற்கிறது, அதற்கு பொருத்தமான விதமாக நாம் எவ்வாறு கற்பிக்க வேண்டும் என்பதை எமது ஆசிரியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு இந்த பிரெயின் பேஸ்ட் லேர்னிங் என்ற இந்த விஷயத்தை கதைக்கும் பொழுது கற்றலில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் என்ன என்பதையும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். வெறுமனே ஆசிரியர்கள் கற்பித்தால் மாணவர்கள் கற்பார்கள் என்றில்லை, அதற்கு பொருத்தமான சுற்றுச்சூழலை ஏற்படுத்த வேண்டும். உதாரணமாக ஒரு வகுப்பறை எவ்வாறு இருக்க வேண்டும். இந்த பிரெயின் பேஸ்ட் லேர்னிங் கதைக்கும் பொழுது வகுப்பறையில் உள்ள மாணவர்களது எண்ணிக்கை தொடர்பாகவும் கதைப்பார்கள். அது ஒரு 25 மாணவர்களாக கூடினால் ஒரு 30 மாணவர்களாக தான் இருக்க வேண்டும். காரணம், மாணவர்களுக்கு சுதந்திரமாக அவர்களுக்கு ஒரு 20-25 நிமிடத்துக்கு பிறகு எழுந்து ரிஃப்ரெஷ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை இருக்க வேண்டும். ஆனால் எமது பாடசாலைகளை பொறுத்தவரையில் விசேடமாக நாம் பெரிய பாடசாலை என்று கூறுகின்ற அந்த பாடசாலைகளில் அந்த மாணவர்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைப்பதில்லை. தொடர்ந்து கற்பித்து கொண்டிருந்தால் ஒரு கட்டத்தில் மாணவர்கள் அவர்களது மூளை ஸ்டக் ஆகிவிடும். கம்ப்யூட்டர் ஸ்டக் ஆகுவதை போன்று ஸ்டக் ஆகிவிடும். அதன் பிறகு அவரது கவனம் அந்த கற்றலில் இருக்காது. எனவே அவ்வாறான ஒரு நேரத்தில் அந்த மாணவர்களுக்கு ஒரு பிரெயின் பிரேக், ஒரு இடைவேளையை கொடுத்து, அது ஒரு டீப் பிரீத்தாக இருக்கலாம், எழும்பி இருந்து கைதட்டுவதாக இருக்கலாம், அல்லது ஒரு பாட்டைக்கு காது கொடுப்பதாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியை நாம் மேற்கொண்டு அந்த பிரேக்குக்கு பிறகு மீண்டும் கற்பிக்க வேண்டும். அத்தோடு தான் வகுப்பறையில் இருக்கக்கூடிய வகுப்பறையோட லைட்டிங், வரக்கூடிய ஸ்மெல், டெம்பரேச்சர், இந்த அனைத்து துறைகளும் கற்றலில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே அந்த கற்றல் கற்பித்தல் செயற்பாடு மிகச் சிறந்ததாக அமைய வேண்டுமாக இருந்தால், அனைத்து பிள்ளைகளும் கற்க வேண்டுமாக இருந்தால், இந்த சிறிய சிறிய விஷயங்களுக்கு கூட இந்த நான் சொல்லுவோம் ஃபேக்டர்ஸ் என்று, இந்த எல்லா ஃபேக்டர்ஸுக்கும் ஒரு பாரம் இருக்கிறது. அது எல்லாம் சேர்ந்து வரும் பொழுது, எல்லா துறைகளுக்கும் கவனம் வழங்கும் பொழுது தான் அந்த வகுப்பறையில் அனைத்து மாணவர்களும் கற்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். இல்லாவிட்டால் ஒரு குறிப்பிட்ட தொகையினர் கற்பார்கள், நிறைய பேர் கல்வியில் பின்னடைவார்கள்.
நீங்கள் குறிப்பிடுவது போல குறிப்பாக வகுப்பறையுடைய கவிநிலை என்று சொல்வோம். வகுப்பறையினுடைய எல்லா வகையான வளங்களும் ஒன்றிணைந்திருக்கின்ற ஒரு சரியான நிலைமையிலே தான் அந்த கற்பித்தல் சரியான முறையில் அமையும் என்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் இன்று வரையும் பெரும்பாலான பாடசாலையில் இருக்கின்ற மரபு ரீதியான வகுப்பறை ஒழுங்குமுறை இருக்கின்றது.
சில பெரிய பாடசாலைகளில் இல்லை வளர்ச்சியடைந்த பாடசாலைகளில் இன்றைய வகுப்பறை முறை சற்று காலத்துக்கேற்ற மாதிரி வேறுபாடு அடைந்திருக்கின்றது. இரண்டு வகையான சூழல்களை நாங்கள் வகுப்பறையிலே காணலாம். இப்போது கற்பித்தலுக்கான நவீன கருவிகளை வகுப்பறையில் பொருத்தி இருக்கின்ற தன்மையையும் நாங்கள் காண்கின்றோம். இவற்றின் ஊடாக ஆனால் மரபு ரீதியான ஒரு கற்பித்தல் முறையைத்தான் ஆசிரியர்கள் கையாள்கிறார்களா என்கின்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த சூழலுக்கேற்ற வகையில் ஆசிரியர்கள் தங்களது கற்பித்தல் அணுகுமுறையை மாற்றிக்கொள்வதற்கு அல்லது மிகச்சிறந்த ஒரு வெளிப்பாட்டை வழங்குவதற்கு இன்று கற்பித்தலை பற்றி சொல்கின்ற போது குறிப்பிடுவார்கள், ஆசிரியர் என்பவர் முன்னைய காலத்தை போல் கற்பிப்பவர் அல்ல, அவர் நிலை மாற்ற முகவராக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த நிலை மாற்ற முகவராக வகுப்பறையில் ஆசிரியர்கள் மேலும் சிறப்பாக செயல்படுவதற்கு அவர்களை எந்த வகையிலே வழிப்படுத்தலாம்?
ஆசிரியர்கள் அவர்கள் கற்பிக்கின்றவர்கள் மாத்திரமல்ல, அவர்களும் கற்றுக்கொண்டு இருக்க வேண்டும். காரணம், உலகம் மிக வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதுவும் ICT, AI போன்ற நவீன தொழில்நுட்பம் வருகை தந்திருக்கிறது. இப்பொழுது அதிகமான பாடசாலைகளில் ஸ்மார்ட் போர்டு இருக்கின்றன. கல்வி தொடர்பான புது கொள்கைகள், புது மெத்தட்ஸ் இருக்கிறது. எனவே ஆசிரியர்கள் அவர்கள் கற்று அவர்களை அவர்கள் ரீஇன்வென்ட் பண்ண வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் ஒரு சிறந்த ஆசிரியராக இருக்க முடியாது. அவர்கள் கற்றுக்கொண்டிருந்தால்தான் புது விஷயங்களை மாணவர்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போன்று இந்த நேரத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. என்னென்னு கேட்டால், அவர்கள் கற்பிக்கும் பொழுது ஆண்களுக்கு எவ்வாறு கற்பிக்க வேண்டும், பெண்களுக்கு எவ்வாறு கற்பிக்க வேண்டும் என்ற இந்த விடயத்திலும் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். எமது நாட்டை பொறுத்தவரையில் ஆண்களுக்கு வேறு பாடசாலை, பெண்களுக்கு வேறு பாடசாலை, கலவன் பாடசாலை என்று மூன்று விதமான பாடசாலைகள் இருக்கின்றன. அரசாங்கம் கொள்கை என்னவென்று கேட்டால், இந்த கலவன் பாடசாலையை ப்ரொமோட் பண்ணுறதாக தான் அரசாங்கத்தின் கொள்கை திட்டம் அமைந்திருக்கிறது. கல்வி அமைச்சர் அவ்வாறு கடிதங்களும் பாடசாலைக்கு கடந்த காலங்களில் அனுப்பினார்கள், மாணவர்களை வேறுபடுத்தி கற்பிக்க வேண்டாம் என்று. எனக்கு ஞாபகம் இருக்குது ஒரு சில வருடங்களுக்கு முன்பு. ஆனால் உண்மையில் மாணவர்களை அவ்வாறு வேறுபடுத்தி கற்பிப்பதுதான் மிகவும் பொருத்தம். அது தொடர்பாக எங்களுக்கு கதைக்கலாம். அதை நாங்கள் சொல்லுவோம் ஜெண்டர் செக்ரகேட்டட் எடுகேஷன் என்று. நாம் முன் கதைக்கும் பொழுது பார்ப்போம், ஏன் அவ்வாறு அந்த மாணவர்கள் வேறுபடுத்தி கற்பிக்கப்பட வேண்டும் என்ற விடயங்களை நாம் பார்ப்போம்.
நீங்கள் குறிப்பிட்டது போல்தான் இன்று கல்வி புலத்திலே ஆண்கள் பெண்கள் பால்நிலை அடிப்படையாக வைத்து நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஒரு வகுப்பறையிலே, ஒரு கலவன் பாடசாலையில் கலவன் வகுப்பறையிலே ஆண் மாணவர்களும் இருக்கிறார்கள், பெண் மாணவர்களும் இருக்கிறார்கள்.
இந்த மாணவர்களை அணுகுகின்ற முறைகளிலே வேறுபாடு இருக்கின்றது நீங்கள் சொல்வதன் அடிப்படையில். ஆகவே ஒரு ஆசிரியர் இதனை கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும். அந்த சூழலில் இந்த ஆண் மாணவர்களை பெண் மாணவர்களை அணுகுவது தொடர்பாக எந்த விதமான உபாயங்களை கையாளலாம் என்று நினைக்கிறேன்?
நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நாம் கற்பதற்கு பயன்படுத்துவது எமது மூளை. எமது மூளையை நாம் எடுத்து பார்த்தால் ஒரு ஆண் பிள்ளையின் மூளைக்கும் பெண் பிள்ளையின் மூளைக்கும் இடையில் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. நிறையில் வித்தியாசம் இருக்கிறது. ஆண் பிள்ளைகளது மூளை நிறை கூடியதாகவும் பெண் பிள்ளைகளது மூளை நிறை குறைந்ததாக இருக்கும். ஒரு சராசரி ஆண் நபருடைய மூளை 1398 கிராம் பாரமாக இருக்கிற அதே வேளை ஒரு பெண்ணின் மூளை 1195 கிராம் அளவில் தான் இருக்கிறது. எனவே அது அளவில் வித்தியாசம் இருக்கிறது, பாரத்தில் வித்தியாசம் இருக்கிறது. அதே போன்றுதான் இந்த ரெண்டு மூளைகளுக்கும் இடையில், ஆண் பிள்ளையின் மூளை பெண் பிள்ளையின் மூளைகளுக்கும் இடையில் 100க்கு மேற்பட்ட கட்டமைப்பு ரீதியான செயற்பாட்டு ரீதியான வித்தியாசங்கள் இருக்கின்றன. அதே போன்று இந்த மூளையில் வருகின்ற ஹோமோன்ஸ் அதிலும் வித்தியாசம் இருக்கின்றன. எனவே அந்த வித்தியாசங்களை புரிந்து கொண்டால்தான் ஆண்களுக்கும் கற்கக்கூடிய விதத்தில் அவர்களுக்கு கற்பிக்க முடியும். என்னென்று சொன்னால் ஆண்களது மூளைகள் உருவாகும் ஹோமோன் டெக்ஸ்டெஸ்டரோன் என்ற ஹோமோன். அந்த ஹோமோன் வரும் பொழுது மாணவர்கள் அக்ரெசிவாக இருப்பார்கள், ஒரு இடத்தில் இருக்க மாட்டார்கள். அவர்கள் எழும்பி அங்கே இங்கே அலைவார்கள், அது காலை கீழே அடிப்பார்கள், ஏதாவது ஒரு சேட்டையை கூட செய்வார்கள். அதற்கு காரணம் அந்த ஹோமோன் தான். மாணவர்களை குறை சொல்ல முடியாது. எனவே அந்த நாம் மாணவர்களுக்கு கற்பிக்கும் பொழுது இதை புரிந்து கொண்டு கற்பிக்காவிட்டால் ஆசிரியருக்கும் மாணவர்களுக்கிடையும் நிறைய முரண்பாடுகள், பிரச்சினைகள் வரும். அதனால்தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மைக்கேல் குரியன் என்ற நபர் அமெரிக்காவில் ஆண் பிள்ளைகளுக்கென்றே மைக்கேல் குரியன் இன்ஸ்டிடியூட் என்று ஒன்று அமைத்து ஆண் பிள்ளைகளுக்கு வேறாக கற்பிக்கிறார்கள். அவர் சொல்கிறார், இந்த ஜெண்டர் செக்ரகேட்டட், ஆண்கள் பெண்களுக்கு வேறாக கற்பிப்பதுதான் மிகச்சிறந்தது. ஆனால் பொதுவாக கடந்த காலத்தில் ஒரு கருத்து இருந்தது, ஆண்களையும் பெண்களையும் ஒன்றாக வைத்து கற்பித்தால்தான் அந்த சமூகமயமாக்கல், சோஷலைசேஷன் நடைபெறும். எனவே இரண்டு பாலை சேர்ந்தவர்களும் ஒரே வகுப்பறையில் நாம் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று. அவரது கருத்து என்னவென்று சொன்னால், சோஷலைசேஷன் நடக்க வேண்டுமாக இருந்தால் அது பாடசாலையில் மட்டுமா நடக்க வேண்டும். அது நாம் மத ஸ்தாபனங்களுக்கு போக நடக்கலாம், மார்க்கெட்டில் நடக்கலாம், சமூகத்தில் நடக்கின்ற பல்வேறு நிகழ்ச்சிகளின் போது சமூகமயப்படுத்தல் நடாத்த முடியும். ஆனால் மாணவர்களை வேறுபடுத்தி கற்பித்தால் தான் அவர்கள் அந்த கற்கின்ற விதத்தில் அவர்களுக்கு கற்பிக்க முடியும் என்றுதான் அவரது வாதம். அதற்கு காரணம் அவர் சொல்கின்றார், மேலும் சொல்கின்றார், அதிகமான மாணவர்கள் வந்து கினஸ்தட்டிக் லேர்னர்ஸ், செய்து தான் அவர்கள் கற்க வேண்டும். விஷுவல் லேர்னர்ஸ். ஆனால் பெண்களை பொறுத்தவரையில் அதிகமானவர்கள் ஒடிட்டரி லேர்னர்ஸ், கேட்டு படிக்கின்றவர்கள். எனவே இந்த ஒரே விதமாக படிக்கின்றவர்களை ஒரே வகுப்பில் வைத்து படிப்பித்தால் தனது மிக வெற்றிகரமாக கற்றல் கற்பித்தல் நடவடிக்கையாக அமையும். எனவே மாணவர்களை வேறுபடுத்தித்தான் படிப்பிக்க வேண்டும் என்பது அவரது கொள்கை. அது நாம் எமது பாடசாலையில் உள்ள, எமது இலங்கையில் உள்ள பாடசாலையை பார்க்கும் பொழுது மிக பெரிய பாடசாலைகள் அவ்வாறு தான் இருக்கின்றன. ஆண்களுக்கு வேறான பாடசாலையும் பெண்களுக்கு வேறான பாடசாலையும் தான் இருக்கின்றன. கிராம பகுதிகளில் உள்ள பாடசாலைகள் தான் ஆண்கள் பெண்கள் ஒன்று சேர்ந்து கற்கின்றார்கள். எனவே இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொண்டு மாணவர்களை ஆண்களாகவும் பெண்களாகவும் பிரித்து கற்பிப்பதன் மூலம் நாம் இப்பொழுது ஆண்கள் பின்னடைகின்ற அளவை குறைக்க முடியும். அதற்கு மற்றும் ஒரு காரணம் தான், நான் இரண்டு மூளைகளை எடுக்கும் பொழுது ஒரு 5 வயது 2 பிள்ளைகளை எடுத்துக்கொண்டால் 5 வயது ஆண் பிள்ளையின் மொழியாற்றலை 5 வயது பெண் பிள்ளையோட மொழியாற்றலோடு ஒப்பிடும் பொழுது ஆண் பிள்ளையின் மொழியாற்றல் ஒரு 3.5 வயது பெண் பிள்ளையோட மொழியாற்றலாகத்தான் இருக்கும். அதற்கு காரணம் ஆண் பிள்ளை பெண் பிள்ளையில் இந்த மூளையில் உள்ள வித்தியாசம், மொழியை கற்கின்ற விதத்தில் உள்ள வித்தியாசம், மொழியை கற்கின்ற பகுதியில் உள்ள அந்த கிரே ஏரியாவில் உள்ள மெட்டரோட அளவிட வித்தியாசம். அதனால் தான் நாம் காண்கின்றோம் இந்த கிரேட் 5 ஸ்காலர்ஷிப்பில் கூட அதிகமாக பெண் பிள்ளைகள் சித்தி அடைகிறார்கள். ஓலெவல் பரீட்சையிலும் அதிகமாக பெண் பிள்ளைகள் சித்தி அடைகிறார்கள். எனவே இந்த வேறுபாட்டை புரிந்து கற்பிக்காவிட்டால் நிச்சயமாக ஆண்கள் பின்னடைவார்கள். எனவே மைக்கேல் குரியன் மேலும் சொல்கிறார், நாம் பெண்களை பொறுத்தவரையில் அவர்கள் நியூரலி நரம்பியல் ரீதியாக பலமானவர்கள், ஆண்கள் நியூரலி ஃப்ரெஜைல், பலம் குறைந்தவர்கள். எனவே இந்த யதார்த்தத்தை நாம் புரிந்து கொண்டால் மாத்திரம்தான் ஆண்களுக்கு நாம் சரியாக கற்பிக்க முடியும். எனவே அவர் இறுதியாக ஒரு இடத்தில் சொல்கிறார், ஆண் பிள்ளைகள் பின்னடைவதற்கான காரணம் அந்த பிள்ளைகளோட குறைபாடல்ல. The problem is not with the boys but with the system. எனவே எமது கல்விக் கொள்கையில் மாற்றம், ரிஃபார்ம்ஸ் வரும் பொழுது இந்த பாய்ஸ் கேர்ள்ஸ் அண்ட் இந்த ஜெண்டர் ஃபேக்டரை நாங்கள் உள்வாங்கி ரிஃபார்ம்ஸை நடத்தினால்தான் எதிர்காலத்தில் எமது ஆண்களும் பெண்களும் சமமாக கற்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
உண்மையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஆசிரியர்கள், பெற்றோர்கள், நமது சமூகத்தினர் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விடயம் இருக்கின்றது. கவனிக்கப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான கருத்தியலாக இந்த கருத்தியல் இருக்கின்றது. சாதாரணமாக வகுப்பறைகளிலே ஆசிரியர்கள் சொல்கின்ற குற்றச்சாட்டு, பெண் பிள்ளைகள் நிறைய இலகுவாக படிப்பிக்கலாம், அவர்கள் நன்றாக படிக்கிறார்கள், ஆண் பிள்ளைகள் குழப்படியாக இருக்கிறார்கள், வகுப்பிலே கற்கிறார்கள் இல்லை, அவர்களுக்கு கற்பிப்பது என்பது பெரும் கடினமான விடயம் என்று கூறுகின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது.
பெண்கள் மட்டும் படிக்கிற பாடசாலைகளிலே நீங்கள் குறிப்பிட்டது போல அவர்களுடைய பெறுபேறு இலகுவாக இடத்தை அடைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆண் பிள்ளைகள் மட்டும் படிக்கின்ற பாடசாலைகளிலே சற்று குறைவாக இருக்கின்ற தன்மை காணப்படுகின்றது. இலங்கையில் கூட கல்வி புலத்திலே வந்து குறிப்பாக ஆசிரியராக கடமையாற்றுபவர்களுடைய 70% மேற்பட்டவர்கள் பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். பெண் ஆளுமைகளுடைய தரம் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இது எப்படியோ ஆசிரியர் இருவரையும் சரியாக புரிந்து கொண்டு கற்பிக்க வேண்டும் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. ஆகவே ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கற்பிப்பதற்கான பாடம் சார்ந்த அறிவுக்கு அப்பால் மாணவர்களை பற்றி, அவர்களுடைய உடலியல் பற்றி, அவர்களுடைய உளவியல் பற்றி எல்லாம் தெரிந்து கொண்டுதான் கற்பிக்கின்ற போதுதான் அவர்கள் சிறந்த ஒரு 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 கற்றல் சூழலுக்கு அவர்கள் தங்களை ஆளாக்க முடியும். கற்பித்தலிலே ஒரு நிலை பெற்றை அடையக்கூடியதாக இருக்கும். இது மிக முக்கியமான ஒரு விடயம். இன்னும் ஒரு விடயத்தை உங்களிடம் நான் கேட்க வேண்டும். குறிப்பாக வகுப்பறை செயற்பாடுகள் வருகின்ற போது இலங்கையில் காணப்படுகின்ற கிராமப்புறம், நடுத்தர நகரப்புறம், நகரப்புறம் என்றெல்லாம் பல்வேறுபட்ட பாடசாலைகள் இருக்கின்றன. பாடசாலைகளுடைய தரங்களும் வேறுபட்டதாக இருக்கின்றன. இந்த இடத்திலே குறிப்பாக இந்த சமூக வேறுபாடு என்று சொல்லப்படுகின்ற விடயம் அல்லது பொருளாதார வேறுபாடு என்று சொல்லக்கூடிய விடயம், 21ஆம் நூற்றாண்டு கல்வியை நாங்கள் ஒரு பொருளாதாரமயப்பட்ட கல்வி என்று தான் சொல்கின்றோம். இந்த பொருளாதார இறங்கு நிலை என்பது பாடசாலை மாணவர்களுடைய கல்வியிலே எத்தகைய செல்வாக்கை செலுத்துகின்றது? பெற்றோர்களுடைய இந்த பொருளாதார வீழ்ச்சி நிலை என்பது அவர்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி நிலையை எத்தகைய செல்வாக்கை செலுத்துகின்றது என்கின்ற விடயங்கள் இருக்கின்றது. ஆக இந்த பொருளாதார நிலை ஒரு பாடசாலையினுடைய கற்றல் செயற்பாடுகளில் எத்தகைய தாக்கங்களை செலுத்துகிறது?
நாம் ஒவ்வொரு மாணவரையும் எடுத்து பார்க்கும் பொழுது வகுப்பறையில் இருக்கின்ற 40 அல்லது 45 மாணவர்கள் அவர்களது மூளை சமமானதாக இருக்காது. மூளை என்பது எப்பொழுதும் மாறிக்கொண்டுதான் இருக்கிறது. இந்த மூளை மாற்றத்தை அதுக்கு நாம் சொல்லுவோம் பிரெயின் பிளாஸ்டிசிட்டி என்று சொல்லுவோம். அந்த மாற்றத்திற்கான காரணம் ஒன்று, நாம் எமது பெற்றோரிடமிருந்து கிடைக்கின்ற ஜெனட்டிக்கலி இன்ஹெரிட் பண்ணுவோம். அது 30 முதல் 50 வீதமான அளவு பெற்றோர்களிடமிருந்து வரும். அதற்கேற்ப எமது IQ இருக்கும். அதே போன்று இன்னும் 30 முதல் 70 50 முதல் 70 வீதமான அளவு எமது சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப அது மூளையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். விசேடமாக சமூக பொருளாதார நிலை குறைந்த மட்டத்திலிருந்து வருகின்ற ஒரு மாணவனது மூளையும் சமூக பொருளாதார மட்டத்தில் கூடிய அளவிலிருந்து வார ஒரு குடும்பத்திலிருந்து வார ஒரு மாணவன் அல்லது மாணவியின் மூளையிலும் இரண்டுக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கிறது. காரணம், பொருளாதாரமும் சமூக நிலையும் மாணவர்களது மூளையில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எனவே மாணவர்கள் பாடசாலைக்கு வருகின்ற பொழுது எந்த பின்னணியிலிருந்து வருகிறார்கள், அதற்கு ஏற்ப அவர்களது துலங்கள் செயற்பாடுகள் பாடசாலையில் வித்தியாசமானதாக இருக்கும். பொருளாதார ரீதியாக சமூக ரீதியாக குறைந்த மட்டத்திலிருந்து குடும்பங்களிலிருந்து வருகின்ற மாணவர்களது செயற்பாடுகள் தொடர்பாக அமெரிக்காவைச் சேர்ந்த எரிக் ஜென்சன் என்ற கல்வியாளர் சொல்லும் பொழுது, அந்த மாணவர்கள் அதிகமாக ஆசிரியர்களுக்கு, முதியவர்களுக்கு மரியாதை செய்ய மாட்டார்கள். எனவே ஆசிரியர்கள் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அது மாணவர்களது குறைபாடல்ல, அவர்களது சமூக பின்னணி, அவர்களது பொருளாதார நிலைமைதான் அந்த நிலைக்கு அந்த மாணவர்களை தள்ளி இருக்கிறது. அவர்கள் தீர்மானங்கள் எடுக்கும் பொழுது இம்பல்சிவ், அவசரமான தீர்மானங்களை எடுப்பார்கள். அதிகமாக பிரச்சினைகளில் மாட்டிக்கொள்வார்கள். இந்த விதமான குடும்ப பின்னணியிலிருந்து மாணவர்கள் தொடர்ந்து பாடசாலைக்கு வரமாட்டார்கள், விட்டு விட்டு வருவார்கள். எனவே பாடசாலையில் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த கண்டென்ட், பாடங்கள் சரியாக கிடைக்காது. அந்த மாணவர்களுக்கு மத்தியில் அதிகமாக ட்ராப் அவுட்ஸ் இருக்கும். எனவே எமது சமூக பொருளாதார பின்னணி என்பது கல்வியில் ஒரு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எனவே பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள் இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து அதற்கு ஏற்ப தனது பாடசாலையை அமைத்து கொள்ள வேண்டும். இந்த மாணவர்களோடு கதைக்கும் பொழுது கூட நாம் ஆசிரியர் அல்லது ஆசிரியை பொஸ்ஸாக இருந்து கொமாண்டுகளை வழங்காமல் அவர்களுக்கு நாம் தேவையான அன்பை, ஆதரவை வழங்குவதன் மூலம், அவர்களுக்கு கதைக்கும் பொழுது அவர்களுக்கு தேவையான அந்த கௌரவத்தை வழங்கி கதைப்பதன் மூலம் எமது பேச்சுவார்த்தை கூட அதற்கு பொருத்தமானதாக அமைய வேண்டும். இவ்வாறான நிறைய நுணுக்கங்கள் இருக்கின்றன. இவற்றை நாம் கடைபிடித்தால்தான் இந்த சமூக பொருளாதார குறைந்த மட்டத்தில் இந்த மாணவர்கள் உள்ள கல்வியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இல்லாவிட்டால் அது ஒரு பாடசாலையின் பெறுபேறில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
நீங்கள் குறிப்பிட்ட இந்த விடயம் மிக கவனிப்புக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. உண்மையிலே வறிய நிலையில் இருக்கிற மாணவர்களை எதிர்கொள்கின்றவர்களாகத்தான் ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் வளர்ந்த பின் ஒரு பிள்ளை தனது ஆளுமையை வெளிப்படுத்தியதில் ஆசிரியருடைய வகிபாகம் தான் சிறப்பாக இருந்தது என்று குறிப்பிடுவார். ஆகவே வறிய பிள்ளைகளை அல்லது பின்புல சமூகத்திலிருந்து வருகின்ற பிள்ளைகளை அணுகுகின்ற முறையிலே ஆசிரியர்கள் கரிசனோடு செயற்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். இதனோடு தொடர்பட்டதாக இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. இன்று பாடசாலைகளில், வகுப்பறைகளில் நிதம் நாங்கள் காணக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. மாணவர்களுக்கு தண்டனை வழங்குதல் என்கின்ற ஒரு விடயம் காணப்படுகின்றது. இது தொடர்பான கல்வியல் சார்ந்த சட்டங்களும் இருக்கின்றன. ஆகவே இதனை எவ்வாறு அணுக வேண்டும்? குறிப்பாக சிறியொரு விடயம் சொல்வார்கள், ஹோம்ஒர்க் என்கின்ற ஒரு சொல்லை வைத்திருக்கின்றார்கள். மாணவர்களுக்கு வீட்டு வேலையை கொடுப்பது, அது செய்யாது வருவது, அதற்கான தண்டனையை வழங்குவது என்கின்ற பிரச்சனைகள் இருக்கின்றன. இவற்றை ஒரு வகுப்பறையில் சிறந்த கற்பித்தலை மேற்கொள்கின்ற ஆசிரியர் எவ்வாறு அணுக வேண்டும்?
உண்மையில் ஆசிரியர்களுக்கு மாணவர்களை உடல் ரீதியாகவோ அல்லது உள ரீதியாகவோ தண்டிக்க முடியாது. அது ஒரு குற்றம். அவ்வாறு ஆசிரியர்கள் தண்டித்தால் பல்வேறுபட்ட விளைவுகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். ஆசிரியர்கள் எனவே மாணவர்களை உள ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ தண்டிப்பதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். சில நேரம் ஆசிரியர்கள் சொல்லுவார்கள், நாம் தண்டிப்பது மாணவர்களது நன்மை கருதி என்று. நாம் புரிந்து கொள்ள வேண்டும், உளவியல் ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது தண்டிப்பதன் மூலம் ஆசிரியர்களால் எதையுமே சாதிக்க முடியாது. மாணவர்களுக்கு நாம் அன்பை வழங்குவதன் மூலம்தான் மாணவர்களுக்கு மத்தியில் மாற்றத்தை கொண்டு வர முடியும். அவர்கள் ஆசிரியர்களை நேசிப்பார்கள், அதற்கு ஏற்ப துலங்குவார்கள். ஆசிரியர்களோடு ஒரு அன்பு வரும் பொழுது அவர்கள் கற்றல் நடவடிக்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். மற்றுமொரு விடயம்தான் நீங்கள் சொன்னது போல் பாடசாலைகளில் மாணவர்களுக்கு வீட்டு வேலை வழங்குவது, ஹோம்ஒர்க் என்று சொல்லுவார்கள். நவீன கால கல்வியாளர்களின் கருத்துப்படி நாம் மாணவர்களுக்கு வீட்டு வேலை வழங்கக்கூடாது என்பதுதான். அவ்வாறு வீட்டு வேலை வழங்கினாலும் அது ஒரு 10 அல்லது 15 நிமிடங்களாகத்தான் இருக்க வேண்டும். நாம் எடுத்துக்கொள்வோம், ஒரு 6ஆம் வகுப்பு மாணவனுக்கு 12 பாடங்களை பாடசாலையில் கற்க வேண்டும். எனவே அனைத்து ஆசிரியர்களும் வீட்டு வேலையை வழங்கினால் அந்த மாணவரால் அந்த வீட்டு வேலையை செய்வது மிகவும் கஷ்டமாக கடினமாக இருக்கும். மற்றும் ஒரு விஷயம்தான், வீட்டு வேலை வழங்கும் பொழுது, ஹோம்ஒர்க் வழங்கும் பொழுது கற்கின்ற மாணவர்களால் மாத்திரம்தான் அந்த வீட்டு வேலைகளை வீட்டில் செய்ய முடியுமாக இருக்கும். எனவே கல்வியில் பின்னடைந்த மாணவர்களுக்கு நாம் வீட்டு வேலையை வழங்கும் பொழுது அந்த மாணவர்களால் அந்த வீட்டு வேலை செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்படும். மற்றும் ஒரு விஷயம்தான், நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த வீட்டு வேலை என்று வரும் பொழுது அதிகமான பெற்றோர்களுக்கு, விசேடமாக இந்த சமூக பொருளாதார நிலையில் பின்னடைவில் உள்ள பெற்றோர்களுக்கு அந்த ஹோம்ஒர்க்கை அவர்கள் கவனிக்க மாட்டார்கள், எந்த விதமான கரிசனையும் காட்ட மாட்டார்கள், மாணவர்களுக்கு தந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்ய மாட்டார்கள். எனவே நாம் ஹோம்ஒர்க் வழங்கினாலும் அடுத்த நாள் மாணவர்கள் பாடசாலைக்கு வரும் பொழுது ஹோம்ஒர்க் செய்யாத மாணவர்களாக வந்தால் பின்னர் நாம் ஆசிரியர்கள் இந்த மாணவர்களை தண்டிப்பதை அவதானித்துள்ளோம். வகுப்பறைக்கு வெளியே கொரிடோவில் தனது முட்டுக்கால்களில் மாணவர்களை வைப்பது, பல்வேறு விதமான தண்டனைகள் வழங்குவதை நாம் அவதானித்துள்ளோம். இவ்வாறான தண்டனைகளாலோ ஹோம்ஒர்க்காலோ கல்வியில் எந்த விதமான மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது என்பதை ஆசிரியர்கள் புரிந்து செயற்பட்டால் மிகச் சிறப்பாக அமையும். அல்லது தொடர்ந்து இவ்வாறு மாணவர்கள் ஆசிரியர்கள் முரண்பாடு வந்தால் ஹோம்ஒர்க் வழங்குவதன் மூலம் மாணவர்களது கல்வியில் ஆசை ஆர்வம் குறைந்துவிடும். மாணவர்கள் பாடசாலைக்கு வருவதை தவிர்த்து கொள்ள முயற்சி செய்வார்கள். அது எந்த விதமான மாற்றத்தையும் கல்வியில் கொண்டு வராது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆகவே இது கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது.
சிலபஸ் கவரேஜ் என்கின்ற ஒரு பாணியிலே ஹோம்ஒர்க் அதிகமாக வழங்குகின்ற தன்மை ஆரம்ப பிரிவில் கூட அதிகமாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த விடயங்களை ஆசிரியர் சிறந்த முறையில் கையாளுகின்ற போது ஒரு நல்ல கற்பித்தல் சூழலை உருவாக்க முடியும் என்கின்ற விடயம் இதிலே கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்கின்றது. ஆகவே பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பாடசாலையினுடைய முகாமைத்துவம் இணைந்த ஒரு வழிகாட்டுதலிலே இந்த மாணவ செல்வங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு சிறந்த கல்வியை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதைத்தான் அதிபர் எம்.ஆர்.எம் ரிஸ்கி அவர்களுடைய இந்த கருத்தாடலிருந்து நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த வேளையிலே கொழும்பு 12 ஹமீத் அல் ஹுசைனி தேசிய பாடசாலையினுடைய அதிபர் எம்.ஆர்.எம் ரிஸ்கி அவர்கள் இன்றைய நிகழ்ச்சியிலே நீங்கள் கலந்து கொண்டு எங்களுக்கு நல்ல பல கருத்துக்களை இந்த நிகழ்ச்சியினூடாக பிறைவெளி நேயர்களுக்கு வழங்கியமைக்காக இந்த வேளையிலே நாங்கள் எங்களது நன்றிகளையும் அன்பையும் தெரிவிக்கின்றோம். நன்றி. இந்த அளவோடு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கின்றோம். மற்றும் ஒரு பிறைவெளி நிகழ்ச்சியில் நேயர்களை சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பும் நன்றியும். பிறைவெளியின் பிரகாசத்தில் நாம் மீண்டும் பேசுவோம்.